வணக்கம். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் ஏப்ரல் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த ஆண்டாக உள்ளது. இந்த வருடத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிகவலுவாக மூன்றாமிடத்திற்குள் நுழைகிறார். இரண்டாமிடத்தை ஒப்பிட்டு பார்க்கையில் மூன்றாமிடம் அவ்வளவு நன்மை தரக்கூடிய ஒரு இடமாக பார்க்க முடியாது. என்பது மட்டுமில்லாமல் விரயஸ்தானத்தில் சனிவலுவாக அமர்ந்திருக்கிறார். ஏழரைச்சனியின் ஆரம்ப காலகட்டமென்பதால் பெரிய அளவிற்கு சிரமங்களில்லை. என்றாலும் சற்று கூடுதல் கவனம் தேவை. ஜென்மராசியில் ராகுவும் ஏழில் கேதுவும் இருப்பது எதிர்பாராத அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தும். மிக முக்கியமான நான்கு கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமற்று இருந்தாலும் மற்ற கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது. மேலும் இந்த ஆண்டின் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படியுள்ளது என்று சற்று ஆழமாக துல்லியமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரைக்கும் கிரகநிலைகளில் பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக தமிழ் புத்தாண்டு துவங்கிய ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து பதினெட்டு நாட்களுக்கு பிறகு மிகவும் வலுவாக சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் நவக்கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் நுழைகிறார். மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் சௌகரியங்களையும் செல்வ செழிப்புகளையும் திடீர் அதிர்ஷ்டயோகங்களையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் குருபகவான் நுழைவது நீங்கள் எதிர்பாராத பல நல்ல செல்வ செழிப்புகளை நேர்வழியில் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அவருடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக சில தடைகள் வந்தாலும் கூட அவருடைய சுபபார்வை மிகவும் வலுவாக பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. குருபகவான் கன்னிராசி, விருச்சிகம் ராசி, மகரம் ராசி போன்ற மூன்று இடங்களை தன்னுடைய சுபபார்வையால் பார்வையிடுகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுபபார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல்வேறு விஷயங்களில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் சிரமங்கள் விலகும். பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளது என்பதை முழு சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் உறுதி செய்கிறார். இந்த தமிழ் வருடம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சித்திரை மாதம் துவங்கிய பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ரிஷபம் ராசியில் அமரக்கூடிய குரு இந்த தமிழ் வருடம் முழுவதுமே ரிஷபம் ராசியில்தான் பயணித்துக் கொண்டிருக்க போகிறார். எனவே எதிர்பாராத நல்லபல சந்தர்ப்பங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுப்பார். அதே நேரத்தில் வக்ரகதியிலும் குரு வலுவிழந்து சஞ்சரிப்பார். அந்த காலகட்டங்களில் சிறு சிறு மாறுதல்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அந்த நேரங்களில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பல சிரமங்களை விளக்கி நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆயுள்காரகனாக கர்மகாரகனாக இருக்கக்கூடிய சனிபகவான் மிகவும் வலுவாக தன்னுடைய சொந்த ராசியான கும்பம் ராசியில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தமிழ் வருடம் முழுவதுமே அவர் தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பார். எனவே நீங்கள் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்கள் தொழில்துறை வியாபாரத்துறை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. அவர் ஆட்சிபலம் பெற்று வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பினாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமங்கள் ஏற்படாது. நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வகையில் அமர்ந்துள்ளார். அதிலும் குறிப்பாக கும்பம் ராசியில் அமர்ந்திருக்கும் போது குன்று குன்றாய் நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் சனிபகவான். இதை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் அதிகபட்ச வளர்ச்சிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உள்ளது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை பொறுத்தமட்டில் நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக கருதப்படுகிறது. இந்த இரண்டு கிரகநிலைகளுமே இந்த வருடம் முழுவதுமே தங்களுடைய சஞ்சார அமைப்பில் எந்தவிதமான மாறுதல்களையும் செய்யவில்லை. ராகு குருவிற்கு ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீனம் ராசியிலும் கேது புதனின் ஆட்சி வீடு மற்றும் உச்ச வீடாக இருக்கக்கூடிய கன்னிராசியிலும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ராகுகேதுக்கள் தங்களுக்கு சம பலம் பொருந்திய இரண்டு கிரகநிலைகளின் வீட்டில் அமர்ந்திருப்பது என்பது பல்வேறு வகைகளில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் கண்டிப்பாக விலகுகிறது. என்பது மட்டுமில்லாமல் தமிழ் வருடம் துவங்கிய சில மாதங்களிலேயே தங்களுடைய சஞ்சார தூரத்தில் பாதிக்குமேல் ராகு மற்றும் கேது கடந்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைவதால் ராகு மற்றும் கேதுவின் வீரிய தன்மைகள் என்பது குறையும். எனவே ராகுகேதுக்களால் சிக்கல்கள் ஏற்பட்டு இருந்தால் அவைகள் கண்டிப்பாக இனி குறைவதற்கான யோகங்கள் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே நிறைந்து கிடைக்கப் போகிறது. ஏனெனில் இந்த தமிழ் வருடத்தில் ராகுகேதுக்களின் பெயர்ச்சி இல்லை. இந்த வருடத்திற்கு பிறகு ராகுகேதுக்களின் பெயர்ச்சியானது நடைபெறுகிறது. எனவே பல அற்புதமான மாறுதல்களை நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதிலும் குறிப்பாக அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக மாற்றுவதற்கான யோகங்களை மிகவலுவாக கொடுக்கின்றன. ஏனெனில் சனிபகவான் ஆட்சிபலமும் சுக்கிரபகவானின் வீட்டில் குருபகவான் இருப்பது மிக அற்புதமான அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த வருடம் துவங்கும்போது உச்சத்தில் சூரியன் சுக்கிரன் மற்றும் சந்திரன் என மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக கருதப்படுகிறது. வருடத்தின் துவக்கத்தில் மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த நன்மைகள் வருடம் முழுவதும் நீண்டு கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. சந்திரனை பொறுத்தமட்டில் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றிருப்பார். அதற்கு பிறகு பன்னிரண்டு ராசிகளிலும் மாறி மாறி பயணித்துக் கொண்டிருப்பார். சில நேரங்களில் நன்மைகள் அபரிவிதமாகவும் சில நேரங்களில் சிரமங்களை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சந்திரனின் அமைப்பு தெளிவாக உறுதி செய்கிறது.
பொதுவாக இந்த வருடத்தில் சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும்போது மட்டும் அதீத கவனத்துடனிருப்பது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் மற்றும் தேவையில்லாத செயல்களில் ஈடுபட வேண்டாம். மிக முக்கியமாக நல்ல காரியங்களில் ஈடுபடும்போது சந்திராஷ்டம தினங்களில் அவற்றை செயல்படுத்த முயற்சி செய்ய வேண்டாம். சந்திரன் அஷ்டமத்தை தவிர மற்ற காலகட்டங்களில் பல நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில்தான் கண்டிப்பாக இந்த வருடம் முழுவதும் பயணித்துக் கொண்டிருப்பார். மேலும் நவகிரகங்களுக்கெல்லாம் தளபதியாக சேனாதிபதியாக மங்களக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் அமைப்பை பொறுத்தமட்டில் மிகவலுவாக பல்வேறு இடங்களில் மாறி பயணிக்கப் போகிறார். பூமிகாரகனென்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய அமைப்பை ஆராய்ந்து பார்த்தால் இந்த தமிழ் புத்தாண்டில் செவ்வாயின் உச்சமென்பது இல்லை. என்றாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு பல்வேறு வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. எனவே திட்டமிட்ட பணிகள் புதிதாக வீடு நிலம் சொத்து பொன் பொருள் வண்டி வாகனங்கள் ஆடை ஆபரணங்கள் போன்றவற்றை வாங்குவது போன்ற மேலும் பல சுப நிகழ்வுகள் போன்றவை அபரிவிதமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த தமிழ் புத்தாண்டில் மிகவும் அதீதமாக உண்டு. பெரும்பாலும் வருடத்தின் முற்பகுதியில் சுக்கிரமங்கல யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. என்றாலும் பிற்பகுதியில் அதீதமாக கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. எனவே பல்வேறு விதமான விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. குருமங்கல யோகம் குருசுக்கிரயோகம் என பல யோகங்களும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிரன் மிகவலுவாக உச்சம் பெற்று இந்த வருட துவக்கத்தில் சஞ்சரித்தாலும் பன்னிரண்டு ராசிகளிலும் மாறி மாறி பயணிக்கப் போகிறார். எனவே திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக காத்திருக்கிறது. புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைகிறது. புதன் இந்த தமிழ் வருடம் துவங்கிய முதல் மூன்று நாட்களில் வக்ரம் நிவர்த்தி பெற்று வலுப்பெறுகிறார். எனவே அதற்கு பிறகு சுபத்துவ பாதையில் வலுவாக பயணிக்கப் போகிறார். கல்விகாரராக புத்திகாரராக வித்தைக்காரராக இருக்கக்கூடிய புதன் சுபத்துவ பாதையில் திரும்பி இருப்பது திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். முதன்மை கிரகமாக ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வருட துவக்கத்தில் உச்சம் பெற்றும் பிறகு பன்னிரண்டு ராசிகளிலும் மாறி மாறி பயணிக்கப் போகின்ற இந்த வருடத்தில் சூரியன் சாதகமற்று இருக்கக்கூடிய தருணங்களில் சற்று கவனம் தேவை. அலட்சியத்துடன் செயல்பட்டால் உடல் நல ஆரோக்கிய தொல்லைகள் அலைச்சல்கள் தேவை இல்லாத விரயங்கள் போன்றவற்றை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. எனவே இவற்றை தவிர்க்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக அலட்சியங்களை தவிர்த்து விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஆண்டாகவும் உள்ளது என்பதை சூரியன் உறுதி செய்கிறார். இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில்தான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக வருடத்தின் துவக்கத்தில் சூரியன் சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்றும் பிறகு இந்த வருடத்தின் மத்திம பகுதியில் புதன் உச்சம் பெறுகிறார்.
இந்த நான்கு கிரகநிலைகளின் உச்சம் நிறைந்த ஆண்டான இந்த தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக பல்வேறு விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அருமையான தமிழ் புத்தாண்டாக அமைகிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவாக உறுதி செய்கின்றன. இந்த மாதிரியாக கிரக நிலைகளின் அமைப்பு இருக்கின்றபோது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு மிகவும் வலுவாக தனஸ்தானமாகிய இரண்டாமிடத்திலிருந்து இந்த வருடம் துவங்கிய பதினெட்டு நாட்களுக்கு பிறகு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இரண்டாமிடத்தை ஒப்பிடுகையில் மூன்றாமிடம் அவ்வளவு சிறப்பான நன்மைகளை கொடுக்கக்கூடிய இடமாக கருத முடியாது. எனவே எந்த பணியாக இருந்தாலும் சற்று கவனத்துடன் பொறுப்புடன் நிதானத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் கருதப்படுகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் நன்கு திட்டமிட்டு பொறுமையுடன் நிதானத்துடனும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் குரு பார்க்கின் கோடி நன்மைகளென்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வைகள் ஒன்பது பதினொன்று ஏழு ஆகிய இடங்களில் மிகவும் வலுவாக கிடைப்பது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். ஏனெனில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழில் ராசியின் அதிபதியான குருவின் சுபபார்வை பதிகிறது. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடந்தேறும். திருமணம், குழந்தை பாக்கியம், வளைகாப்பு, காதுகுத்து என பல அதிரடியான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகங்கள் உண்டு. பாக்கியஸ்தானத்தை குருவின் சுபபார்வை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான சிரமங்கள் கண்டிப்பாக விலகும். லாபஸ்தானத்தில் குருவின் சுபபார்வை பதிவதால் விரயசனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் கண்டிப்பாக விலகும். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாமிடத்தில் கேது சஞ்சரிக்கிறார். எனவே எதிர்மறையான சிந்தனைகள் கருத்துக்கள் கண்டிப்பாக விலகி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் சஞ்சார காலகட்டத்தில் பாதி தூரத்தை கடந்து முடிக்கும் தருவாயில் உள்ளதால் ராகுகேதுக்களின் வீரியம் குறைகிறது. எனவே பல வழிகளில் ஏற்பட்டு வந்த சிரமங்கள் குறையும். தொழில்துறை வியாபாரத்துறையில் விரயசனியின் ஆதிக்கம் அபரிவிதமாக இருப்பதால் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். வெற்றிகளும் கண்டிப்பாக உண்டு என்பதை குருவின் சுபபார்வைகள் உறுதி செய்கிறது. ஏனெனில் லாபஸ்தானத்தில் குருவின் பார்வை அபரிவிதமாக பதிகிறது. மற்ற பணிகளை விட நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த ஒரு துறையாக தொழில்துறை வியாபாரத்துறை கருதப்படுகிறது. உத்தியோகம் ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாறுதல்கள் கண்டிப்பாக கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் என பல மாறுதல்கள் கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது. ஏழரை சனியின் ஆதிக்கத்தில் இந்த காலகட்டத்தில் மந்தமான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் கண்டிப்பாக முன்னேற்றங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் பல மாறுதல்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைகிறது.
தசா புத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது. ராசியின் அதிபதியான குருவின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். அவர் இந்த வருடம் முழுவதுமே பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிக்கிறார். வருடத்தின் துவக்கத்தில் விரயத்தில் சஞ்சரித்தாலும் அதற்கு பிறகு பல்வேறு இடங்களில் மாறி மாறி சஞ்சரிக்கப் போவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளில் உள்ள தடைகள் விலகும். காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். புதிய நிலம், வீடு, வீட்டுமனை வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கிறது. சுக்கிரன் வலுவாக உச்சம் பெற்றும் மற்றும் சாதகமாக பன்னிரண்டு இடங்களிலும் சஞ்சரிக்கிறார். பெரும்பாலும் மற்ற கிரகநிலைகளின் ஆதிக்கம் அதீதமாக இருந்தாலும் சுக்கிரன் இந்த வருடம் முழுவதுமே மிகச்சிறப்பாக சஞ்சரிக்கப் போகிறார். ராசியின் ராஜயோகாதிபதியின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு ஆண்டாகதான் இந்த வருடம் கருதப்படுகிறது. எனவே பல அதிரடியான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. கலைத்துறையில் அதிகபட்ச வளர்ச்சிகளும் அரசியல் சார்ந்த பணிகளில் வெற்றிகளை குவிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. ஏனெனில் குரு சனி ராகு கேது போன்ற கிரக நிலைகள் சாதகமற்ற அமைப்பில் இருக்கின்றது. சுக்கிரன் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் நல்லபடியாக சிறப்பாக அமையும். புதன் சுபத்துவபாதையில் மூன்று நாட்களுக்குப் பிறகு வக்ரகதியிலிருந்து நிவர்த்தி பெற்று திரும்புகிறார். எனவே அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. சூரியனால் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. அலைச்சல்கள் பெருமளவில் குறையும். சந்திரன் பெரும்பாலும் இந்த வருடம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிக்கப் போகிறார். அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும்போது மட்டும் கவனம் தேவை. மற்ற காலகட்டங்கள் அனைத்தும் நல்ல முன்னேற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. மேலும் இந்த வருட காலகட்டத்தை மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக வாரத்தில் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து அருகாமையிலிருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.